சிவமங்கலம். அதாவது வாழ்வியல்ல பொருத்து முகர் பொருத்தி விட்டார், பொருந்து முகர் பொருந்திவிட வேண்டியது, பொருத்தினார் ஒருவர். எங்களிடத்தில் பொருந்துதல் அப்படின்ற பணி இருக்கு. ஏன்னா இந்த வாழ்வை நான் கேட்டு பெறல. அப்படி பெரு நிலையில இருந்தால் யாரும் இங்கே கேட்டிருக்க மாட்டாங்க. இதுதான் உண்மை. அதனால்தான் முடியே நினி பிறவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு அபூர்வமான, அபாயகரமான, அதிர்ச்சிகரமான, அதிசயமான, அற்புதமான எல்லாம் கலந்த ஒன்று இந்த வாழ்வு. அப்போ நம்ம கேட்கவே இல்லை, பெறாத வரமா இருக்கு. ஆமாம், அப்போ அவர் என்ன பொருத்திட்டார் இதில். இதுதான் தாய், இதுதான் தந்தை, இதுதான் சகோதரம், இதுதான் உறவு, இதுதான் நட்பு, இதுதான் உலகம். இதெல்லாம் இங்கே இருப்பதெல்லாம் உங்களுக்கு சகோதர சகோதரிகள் அப்படின்ற நிலைப்பாட்டில் அப்படிதான் இறை படைத்தது உங்களை. அவ்வளோதான். நம்ம பொருந்து முகர் பொருந்துறதில்ல. என்ன சொல்றது அப்படின்னா, இப்போ இந்த மனிதனை பாருங்களேன். இப்போ கேட்டால் எதை கேட்டாலும் பார்த்தீங்கன்னா எதையாவது ஒன்றை சொல்லிக்கிட்டு இது சரியில்லை, அது சரியில்லை, எனக்கு காசு இல்லை, பணம் இல்லை, வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, அது இல்லை, இது இல்லை. இறைவன் வந்து அவருக்கு பொழுது போகலன்னா உடனே எடுத்து என் பக்கத்தை எடுத்துட்டு அவர் பாட்டுக்கு பண்ணுறார். இப்படியே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஏதாவது ஒரு விதத்தில் எதையாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன காரணம் அப்படின்னா, இந்த மன நமைச்சல். இதுக்கு கண்ணுக்கு முன்னாடி தெரியறத மட்டும்தான் பேசும், ஏறி வந்த படிகளையே பேசாது. ஏன்னா எங்க குருநாதன் சொன்னது, நன்றி சொல்ல நீ கண் விழிக்கிறாய். ஆமா, இரவு உறங்கி விழித்துட்டியா, அது நிகழ்ந்த மிகப்பெரிய அற்புதம். நிறைய பேர் உறங்கல போய் கேட்டுட்டு வா, அவ்வளவுதான். நீ நல்லபடியா இறைவன் உன்னை படைச்சிருக்கான். உண்ண உணவு கொடுத்தான், உடுக்க உடை கொடுத்தான், உறங்க உறைவிடம் கொடுத்தான், உழல உலகு கொடுத்தான், உறவாட உறவுகள் கொடுத்தான், உள்ளதெல்லாம் உளமாற தந்தான் ஒரு உமா மகேசம் தந்தது. இது என்னைக்காவது நீ கொண்டாடி இருக்கியா? ஒரு உடல் இயங்குறதுங்கிறதுன்னு சாதாரண விஷயம் நினைச்சிட்டு இருக்கீங்களா? இது வேற. இது இந்த உலகத்திலேயே யாரும் கண்டுபிடிக்காத ஒரு ராஜ வேதி தான் இந்த உடல். அதனால தான் இந்த விஞ்ஞானம் எங்கெங்கேயோ கண்டுபிடிச்சிருச்சு, எதை எதையோ செஞ்சிருச்சு, ஊசி முனை அளவு குருதியை செய்யவில்லை. அவ்வளோதான். இதுதான் விஞ்ஞானத்தினுடைய லட்சணம். முடிஞ்சிருச்சு. அப்போ அப்படி ஒரு உத்தமமானது அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அதனினும் அரிது. அதை விட ஆன்மீக அற சிந்தனையோட தோண்டிட்டான் அப்படின்னா அவன் வாழும் கடவுள். அவ்வளவுதான். இதற்கு என்னைக்காவது நன்றி கூறி இருக்கிறோமா? பசிக்கும் அது கூட ஒரு நல்ல விஷயம்தான் சொல்றார் நம்ம குருநாதர். ஆமா, உடல் நல்ல ஆரோக்கியமா இருக்கு குமரா, பசியும் ருசி அப்படின்னு சொல்றார். இங்கே நமக்கு சில விஷயங்கள் மறுக்கப்படும் பொழுது நம்ம அங்கே எதிர்மறையாக ஆயிடுறோம்னு சொல்றோம். நம்ம வெறும் விருப்பத்தின் பேரால, ஆசையின் பேரால, கொண்ட கொள்கையின் பேரால, அதன் பெயரால மட்டுமே ஆழ்ந்து கிடப்பவரா இருக்கும். அதெல்லாம் இல்லை. நீ ஒரு பூரணத்தின் பெயரால் அணுகு. உனக்கு வழங்கப்பட வேண்டியது அனைத்தும் நன்மை மயமாய் வழங்கப்பட்டிருக்கிறது. அதை நீ கொண்டாடினதே இல்லை. நீ கண்டதை தான் கேட்கிற, கருதினதை தான் கேட்கிற. உன்னுடைய வளங்களை நீ என்னைக்கு போட்டு இருக்க? ஒரு உடல்ல ஒரு உறுப்பு பிரச்சனையா இருக்கும் பொழுது அது சார்ந்தவங்களிடத்துல போய் கேளு. அவங்க சொல்லுவாங்க, வாழ்வு அப்படின்னா அவங்க அதுல இருந்து நான் விடுபட்டுட்டா போதும், வேறெல்லாம் அவங்க ஒன்றும் நினைக்க மாட்டாங்க. ஒரு மரண அவஸ்தை, மரண நோய் ஒரு மனிதனுக்கு வரும்பொழுது அவனிடத்துல போய் கேட்டீங்கன்னா அவங்க சொல்றது வேற. என்ன சொல்லுவாங்கன்னா, நான் இதுல இருந்து விடுபட்டுட்டா போதும், நடைமுறை வாழ்வில் முன்னாடி நான் வாழ்ந்த வாழ்வு எனக்கு போதும். அப்ப வாழ்ந்த வாழ்வை உணர்த்துறதுக்கு ஒரு நோய் வர வேண்டியதா இருக்குன்னு சொல்றேன். அப்போதான் சில விஷயங்கள் புரியுதுன்னு சொல்றேன். ஏன்னா உங்களுக்கு அனைத்தும் திணிக்கப்படுகிறது, அதனால அதனுடைய மகத்துவம் உங்களுக்கு தெரிவதில்லை. இப்போ இந்த உணவு சங்கிலியில இந்த எறும்பு முதல் யானை வரை எல்லாமே அதது உழைக்குது, அதது தேவை, அதது ஒரு இயக்கம், அதது தன் உணவை முடிக்குது. இப்படிதானே இருக்கான் இந்த மனிதன். அவ்வாறு இல்லையே. இது வரைக்கும் பிறந்ததின் பலனை அனுபவிக்க வந்திருக்கான். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய், இப்படியே பிறந்ததின் பலனா அதை அனுபவிக்கிறதுக்காக நன் மண் தந்த மன்னன் என வைக்கப்பட்டான் இவன். ஆமா, இருந்த இடத்துல இருந்து எதையும் பெற்றுக்கொள்ள முடியும். இவன் உண்ணும் உணவை அப்பொழுதுதான் பார்க்கிறான். ஆனா அது அங்கு வருவதற்கு ரத்தமும் சதையும் வியர்வையும் அங்கு விவசாயினுடைய உழைப்பும் மனக்காயமும் ரணமும் வெயிலும் குளிரும் மழையும் இத்தனை இத்தியாதிகளை தாண்டு அப்படியே ஒரு வெண் அன்னத்தை இறைவன் வடிவில் இருக்கணும் தாய் வந்து பரிமாறுகிறார். நம்ம அதை என்னைக்காவது கொண்டாடி இருக்கோமா? அதெல்லாம் கொண்டாடினதே கிடையாது. பசிக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அரை வயிறு நிறைகின்ற வரைக்கும் சாப்பிடுவான். அரை வயிறு நிறைஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அந்த உணவையே குறை சொல்லிட்டு எந்திரிப்பார் இவர். ஏன்னா தன் இருப்பு இவர் ஆராய்ச்சி பண்ணாதவர். இவர் ஏதோ எல்லாத்தையும் அளக்க வந்திருக்கிறவரா நினச்சிக்கிட்டு கருத்துக்களை பூரா, குறைகளை பூரா, குற்றங்களை பூரா, தவறுகளை பூரா இந்த உலகத்திட்ட பார்த்துட்டு தன் முதுகை தனக்கு தெரியாதது போல, காணும் கண் தன்னை காணாதது போல தன் பிழைகளை மறக்கிறார். அவ்வளவுதான். உனக்குள்ளார குற்றங்கள் இருக்கு, உனக்குள்ள தவறுகள் இருக்கு, உனக்குள்ளார பிழைகள் இருக்கு. மூல பிழை என்ன பிழை, ஆதார பிழை சித்த பிழை. அதுல இருந்து நீ சிறுக சிறுக ஒன்று இங்க இருக்கிற கேடுகள்ல இருந்து, தீமைகள்ல இருந்து, துர் எண்ணங்கள்ல இருந்து நம்ம விடுவிச்சுக்கிறதுக்கு தான் வந்திருக்கமே தவிர வேற ஒன்றும் நம்ம கடமை இல்லைன்னு சொல்றேன். அப்ப பொருத்து முகர் பொருத்திட்டார், பொருந்து முகர் பொருந்தி விட வேண்டியது. இன்னைக்கு என்ன இறை வழங்கியிருக்கோ அதை போதும், அதோடு அடங்கு பழகுங்க. அப்படியே இன்னும் இன்னுன்னு இது என்ன, இது ஒரு மனநோயா ஆயிரும்னு சொல்றேன். நான் வாழ்ந்து காட்டுவதற்கு என்னை விட மேலானவனே இந்த உலகத்துல கிடையாது. அவ்வளவுதான். நான் போய் ஒன்று வாழ்ந்து காட்டணும் அப்படின்னா ஒருத்தன் மேலானவன் இருக்கான்னா அந்த ஒருத்தன் நான் தான்.
என்னிலும் கீழான ஒருத்தர் இருக்கான்னா அவனும் நான் தான். இங்கு மத்தியமமா இருக்கிறானா அதுவும் நான் தான். ஏன்னா என்னை தவிர எதுவுமே இல்லைன்னு சொல்றேன். இங்க இருக்கிறது எல்லாமே என்னுடைய சகோதரங்கள். மண் ஒன்றுதான் பல நற்கலன் ஆகிடும். உள்நின்ற யோனிகட்கெல்லாம் இறைவனை. கண் ஒன்றுதான் பல காணும் தன்னைக்கான அண்ணலும் இவ்வண்ணம் ஆகி நின்றானே. எந்த கண் சகலத்தையும் காட்டிட்டு தன்னை காட்டவில்லையோ அதே மாதிரி கண் மனிதன் எதையும் காட்டிட்டு தன்னை காட்டவில்லை. புரிஞ்சுக்கணும். இறையும் நாம் வேறு வேறு இல்லை. என்ன வழங்கியிருந்தாலும் ஏத்துக்குங்க. எதையும் ஏற்றுக்கொள். எதற்கும் எதிர்வினை ஆற்றாத, எதையினுடைய போராடாத. எண்ணம் தந்தவனை எண்ணியே இருங்க. எதையும் எதிர்பார்த்து இங்க எதுவும் நடக்கும். ஐயோ நான் இதை நினைச்சேன் அது நடக்கல, ஐயோ அடடா இது நினைச்சேன் இது நடக்கல அப்படின்னு. இது இப்படிதான் நடக்கும். இது எதேச்சைகரமான உலகம். ஏன்னா நீ நானு அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு அணுவும் அவன் கையில், சர்வமும் சிவமயம், எல்லாம் அவன் வசம், அவன் அன்று ஒரு அணுவும் அசையாது. அப்படின்னா நம்ம எப்படி ஒண்ணு செய்ய முடியும்? நம்மளால ஒண்ணு செய்ய முடியாது. அசைந்ததற்கு அனைத்ததற்கு அசைத்த காற்று பொறுப்பு, அசைத்த காற்றிற்கு ஆதாரமா இருக்கு அங்க அசையணும் தன்மை பொறுப்பு, அவ்வளவுதான். அப்ப இதெல்லாமே அவன் தான் அசைச்சாங்கும் போது நான் எப்படி இந்த உலகத்திட்ட கருத்து சொல்ல முடியும்? காலதாமதம் ஆயிடுச்சுன்னா அதுக்கு ஒண்ணு, மாத்தி செஞ்சுட்டா அதுக்கு ஒண்ணு. இந்த ஒட்டு மொத்த இந்த புவியினுடைய எல்லா கணக்குகளும் எழுதி முடித்து மூடி வைக்கப்பட்டு விட்ட மாய புதினங்கள் என காணுங்கள். இன்னைக்கு இந்த இடத்துல நான் அதை படிச்சுக்கிட்டு இருக்கேன், அவ்வளவுதான். இது மாதிரி இந்த இடத்துல எத்தனையோ பேர் படிச்சிருப்பாங்க, இன்னும் எத்தனையோ பேர் படிப்பாங்க. இன்னைக்கு வந்திருக்க ஒரு நீர்க்குமிழி வாழ்வு தான் நான் வாழ வந்திருக்கேன். இந்த இயற்கை செய்த ஒரு தோற்ற மாயை நான் புதைக்கப்படுவேன், கரைக்கப்படுவேன், மண்ணோடு மண்ணாக்கப்படுவேன். இது தத்துவம். வாழ்ந்து பழகணும். இந்த உலகன்றது நம்ம வேற. ருசி இருக்கு, ருசியை தானே ருசிச்சிருக்கீங்க, பசியையும் ருசிங்க. நிராசை பழகுங்க, துன்பத்தை விரும்புங்க, ஏமாற்றத்தை விரும்புங்க. இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அவங்கள்ட்ட இருக்கிறது அதுதான். உன்னை நம்ப வச்சு ஏமாத்துவாங்க, நீ நினைச்சதை தாண்டி செய்வாங்க. இதை தவிர செய்யறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஏன்னா அவங்கவுங்க அவங்கவுங்க வாழ்வு வாழ வந்திருக்காங்க. அதுல நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா இவர்களுடைய இயக்கத்திற்கு பின்னாடி இன்னொரு இயக்கம் இருக்கு. அந்த இயக்கம் தான் இவர்களை செலுத்துது. அவன் சொல்றான், இவன் செய்யறான். அவன் சொல்றான் இந்த அணு செய்தது, அவன் சொல்றான் இந்த அண்ட பேரண்டம் செய்தது. இந்த அணு அண்டம் பேரண்டம் அண்டரண்டம் அந்தரண்டம் அந்தரண்ட பகிரண்டம், அதையும் தாண்டி அதையும் தாண்டி சொல்லோனா கரும் பிரதேசம் கடந்து அதையும் தாண்டீரு அதையும் தாண்டீரு பெரும் பேரொளி சப்த பிரகாசம் மூலம் அவன். திருமூலன் தொழுதேத்தும் திருமூல சிவ பரம்பொருள் அவன். இது மொத்தமும் அவன் அங்கமாய் இருக்கிறது. அவன் ஆணைப்படி அவனுடைய அங்கங்கள் அணு தொடங்கி அண்ட பேரண்டம் தாண்டி இயங்குகின்றன. அதனால உங்களை எங்க படைச்சானோ அதை முதல்ல விரும்பும், அதுல முதல்ல பொருந்துங்க, லயப்படுங்க. இங்க காயம் யதார்த்தம், துன்பம் யதார்த்தம், மனம் முறியடிப்பு யதார்த்தம், வன் சொல் பேசுவாங்க. இதெல்லாம் இந்த உலகம் தர்றதெல்லாம் நீங்க வாங்கிக்கிங்க.
ஆனால் அதை நீங்கள் வெளிப்படுத்தாதீங்க. கழிவு நீர் குட்டையில் கருகாமையில் வளர்ந்த தென்னை மரம் மனமிகு இளநீர் தந்தது. இந்த உலகம் என்ன தந்திருந்தாலும் நீங்கள் அந்த உலகத்துக்கு நன்மையே செய்யுங்கள், நன்மையே நினையுங்கள். இதுதான் உன்னுடைய இதயத்திற்கு காப்பு. நீ கற்ற கல்வி பெற்ற கல்விங்கிறது அதுதான். அதனால இறைவன்றவன் பொருத்து முகர், நம்மளை பொருத்திட்டான். நம்ம பொருந்து முகர் பொருந்தி விட வேண்டியது. இங்கு நாம் யாரையும் பழிக்க வரவில்லை, யாரையும் துவேசிக்க வரவில்லை, யாரையும் காயப்படுத்தவும் வரவில்லை. நம்மளால் ஆன இனிமையானது நன்மையை சிந்தனையால், காணலால், சொல்லால், செயலால், சாதனையினால் செய்ய வந்திருக்கிறோம். இதை உணர்ந்து பயணிக்கணும். அவ்வளோதான். நம்ம அவனிடத்துல கேட்கறதுக்கு ஒன்றுமே இல்லை. வேண்டுவன அறிபவன், வேண்டுவன தருபவன் உன்னை தந்திருக்கிறான். உன்னையும் நீ வேண்டியதில்லை. நீ வேண்டும் எதையும் அவன் தர வேண்டிய அவசியம் இல்லாதவன். ஏனெனில் உனக்கு தந்ததே நன்றுதான். முன்னம் தந்த அந்த நன்றுக்கு நீ இன்னும் நன்றி கூறாது கடன்காரனாய் இருக்கிறாய். அதனால இந்த உலகத்துல நன்றி கூற பழகுங்கள். சிவமங்கலம்.